வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சபரி வந்து ஒரு கட்டத்தில் கடுப்பாகி திவாகர்கிட்ட வந்து கத்திடுறாரு. என்ன நடந்தது கார்டன் ஏரியாவில் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ திவாகர் வந்து சபரியை தனியாக கூட்டு வந்து ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீ சின்ன சின்ன விஷயத்த பெரிய விஷயமாக்குற சபரி அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறாரு. உடனே வந்து சரி எந்த விஷயத்தில் சொல்லுங்க அப்படின்னா, எல்லா விஷயத்துலையும் அப்படின்ற மாதிரி அவர் காமனாக அவர் வந்து சொன்னோடனே, இல்லை இல்லை ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒன்று சொல்லுங்க, அப்போ தான் நான் அது வந்து கரெக்ட் பண்ணிக்கிறதா இல்லையா அப்படின்றத சொல்லிட்டு நான் முடிவு பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கு அவர் நிறைய விஷயங்கள் ஓனாக வைக்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஊரை பற்றி திடீர்னு பேசுனா நீ ஐயோ ஊரை பற்றி பேசாதீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்றீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து அன்றைக்கி ஒருத்தரை வந்து இந்த மாதிரி பண்ணால் சிலுக்கு அப்படின்னு சொன்னீங்க, அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, இல்லை நான் அன்றைக்கே சாரி கேட்டேன், அதுக்கு நீங்கள் அதை திரும்ப திரும்ப ரிஜிஸ்டர் பண்ணுறீங்கண்ணே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் then முத்தம் அதை பற்றியெல்லாம் பேசுகிறாரு. சரி அது விடுங்க, அது ஃபன்னாக பண்ணிட்டு இருந்தோம், அது பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப சின்ன விஷயத்தையே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக்குறீங்க அப்படின்றத வந்து திரும்பவும் சொல்கிறாரு. ஸோ நீங்கள் வந்து டீப்பாக இறங்கி குறை சொல்ல ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்கிறாரு. ஸோ ஒரு விஷயம் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னா அதில் உள்ளே இறங்கி நீங்கள் வந்து இது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி குறை கண்டுபிடிக்கிறீங்க. நானும் சின்ன வயசில் அப்படி தான் இருந்தேன், அதுக்கப்புறம் நான் திருத்திக்கிட்டேன். அது ரொம்ப ஒரு பேட் ஹேபிட், அது வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கிறது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்றத வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சபரி வந்து இறங்கி வராரு, திரும்பவும் அவர் வந்து திரும்ப ஃபஸ்ட்லேருந்து வர மாதிரி வராரு. ஸோ இந்த மாதிரி கான்வர்சேஷன் போயிட்டே இருக்குது. சரி இனிமேல் நான் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டேன், நான் எதுவும் சொல்கிறதில்ல, உங்ககிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இல்லை, உன்னை என் தம்பி மாதிரி நான் இங்கே வந்து இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா உங்கள்கிட்ட மட்டும் தான் பேசியிருக்கேன், வேறு யார்ட்டையும் வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ நேரம் உட்காந்துலாம் பேச மாட்டேன். ஸோ எனக்கு அந்த சில விஷயங்கள்லாம் வந்து எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். லைக் 70% நீ வந்து நல்லவன், 30% வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பட் அது வந்து நார்மல் தான் வச்சுக்கோங்க. ஒரு 80% வந்து சூப்பராக இருப்பாங்க, 20% வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட எண்ணங்கள்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கக்கூடாது. பட் எனக்கு நீ வந்து இந்த டீப்பாக இறங்கி வந்து குறை சொல்கிறத வந்து மாற்றிங்க அப்படின்னா அது கொஞ்சம் மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சபரி அவரோட சைட்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறேன். நான் வந்து இப்போ யார்ட்டையாவது ஒரு விஷயம் சொல்லணுன்னா டேரெக்டாக, ஃபார் எக்ஸாம்பிள் திவாகரன்கிட்ட சொல்லணுன்னா நான் அதை டேரெக்டாக உங்ககிட்ட சொல்லிவிடுவேனே தவிர்த்து மற்றவங்ககிட்ட உன்னை பற்றிலாம் பேச மாட்டேன். ஸோ நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். அதை தான் வந்து எல்லாருமே வந்து லைக் ரொம்ப நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. But I don't care about it. But still நீ அண்ணன் அப்படின்ற நினச்சி தான் நான் உங்ககிட்ட பழகிட்டு இருக்கேன், அதனால் நான் இதை வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ நீ வந்து புரணி பேசுனதே கிடையாது, நான் வந்து புரணி பேசுனதே கிடையாது, நேருக்கு நேர் தான் எதாக இருந்தாலும் அப்படின்றத வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ இப்போ என்ன பிரச்சனை, இப்போ நம்ம வந்து பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னா மறுபடியும் அதே இதுக்கு தான் திருப்பி வராரு. லைக் நீ வந்து ரொம்ப என்ன சொல்கிறது குறை சொல்கிற, நிறைய விஷயத்துக்கு நீ வந்து குறை சொல்லணும்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் கோபமாக பேசி லைக் திவார்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் இருந்தேன், இந்த மாதிரி தான் இருக்கேன், ஸோ இதனால தான் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் ரொம்ப கோவப்பட்டு அதுக்கப்புறம் அப்படியே கம்முனாயிடுறாரு சபரி. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்குள்ளே இருக்கிற கான்வர்சேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொன்னதை சொல்லி கிளிப்பிள்ளை மாதிரி திரும்ப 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 அவர் மேலே இருக்க தப்பை சொல்லிக்கிட்டே இருக்காரு. பார்க்கிட்ட இருக்கும்போது ஒரு விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்தார்ல, அதை தான் இவர்கிட்டையும் வந்து பண்ணுறாரு. அதனால் சபரி ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இல்லை சபரி நீ வந்து அந்த 30% இருக்குல்ல அதையும் கொஞ்சம் மாற்றிக்கினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து மறைமுகமாக ஒரு விஷயம் சொல்கிறாரு.
ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து சபரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்திரிச்சு நின்னுட்டு, சரிண்ணே எனக்கு புரியுது, இனிமேல் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அதை பற்றி இது பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்றதுக்கெல்லாம் இல்லை, நீ வந்து உன்னோட இதில் திருத்திக்கோ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். ஓகே, அந்த 30%ஐயும் நான் வந்து சரி பண்ண ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி திவார்கிட்ட லைக் கை கோர்த்து, சரி இனிமேல் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேணாம், இது பெருசாக போயிட்டே இருக்குது, நான் புரிஞ்சுக்கிறேன், இனிமேல் நான் என்னை மாற்றிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சபரி வந்து ஓகே சொல்லிட்டு கிளம்புறாரு. ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய கான்வர்சேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டீப்பாக போகிறத பார்க்க முடியுது. இவர்கிட்ட வந்து அரௌண்ட் ஆஃப் அன் ஹவராக 1 ஹவராக உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு போல். விக்கல்ஸ் எல்லாம் வந்து என்ன என்ன பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு மாதிரி கேட்டுட்டு இருந்தார். எஸ், ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.